ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நம்மளுக்கெல்லாம் வந்து ஆசை இருக்குது, பேராசை இருக்குது. அதுதான் நம்மளோட கஷ்டத்துக்கும் சந்தோஷத்துக்கும் காரணம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ நம்ம இதை நல்ல விதத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். யாராவது வந்து உங்கள்கிட்ட என்ன வேணும் அப்படின்னு கேட்டால், டூ பிஹெச்கே இருக்கிற ஒரு ஃப்ளாட் போகிற ஒரு சின்ன கார் வேணும்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, மற்றவங்க யாராவது உங்களை பார்த்து பேராசைப்படுறேன்னு சொல்லுவாங்கன்னு நினச்சிங்கன்னா, இனிமேல் அதை மாற்றிக்கிட்டு பெரிய கார் வேணும் அண்ட் பெரிய இண்டிபெண்ட் ஹவுஸ் வேணும் அப்படின்றத இனிமேல் நம்ம சொல்லி பழகுவோம். அப்படி சொல்ல ஆரம்பிக்கிறப்போ அதை அடையிறதுக்கு நம்ம என்ன வழியில் அணுகணும், அதாவது இப்போ இருக்கிற வேலை போருமா, இன்னும் புதுசாக ஏதாவது வேலை பார்க்கணுமா அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அந்த ஸ்டெப் எடுத்து வைப்போம். அதில் சில தப்புகள் தவறுகள் நடந்தால் கூட அதை திருத்திக்கிட்டு, சில டிசப்பாயின்மெண்ட்ஸ் வந்தால் கூட, கோபம் வந்தாலும் அதை தள்ளி வச்சுட்டு நம்ம கோலை நோக்கி முன்னேறி போகிறப்போ சீக்கிரமாகவே நம்ம நினச்ச விஷயத்த, நம்ம ஆசைன்னு சொன்ன விஷயத்த, இல்லை பேராசைன்னு சொன்ன விஷயத்த சீக்கிரமாகவே அடைஞ்சிருவோம். இதில் என்ன விஷயம்னா, நம்ம கோலில் கிளாரிட்டி இருந்தால் மட்டுமே போருங்க. இப்போ நம்ம டிசைட் பண்ணலாமா நம்மளுக்கு என்ன வேணும்னு?